ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசியை போட்டு இந்த கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா தப்பணும்னா தடுப்பூசி வழிகாட்டினது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்கள் தான், உங்களுக்கு தான் அந்த பெருமை. நம்ம ஆட்சி அமைக்கும் பொழுது அவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி இருந்தாலும் தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தார். அதை உடனே செஞ்சார். முதல் ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி கட்டணம் வசதி. நான் தொடர்ந்து ரெண்டு நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கிறேன். எங்க பார்த்தாலும் நானும் பார்க்கிறேன் பிங்க் பஸ் எல்லாத்துலயும் மகளிர் தான் போறீங்க. இப்ப மகளிர் வந்து அது பிங்க் பஸ்ன்னு கூட சொல்றது இல்ல. தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அதாவது ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறோம், ஆனா அந்த திட்டத்தை வந்து எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யார்கிட்ட தெரியுமா கத்துக்கணும்? மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா? இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி அறுபது கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க. நானூத்தி அறுபது கோடி முறை பயணிச்சிருக்கிறாங்க. நான் ஒன்றும் கிண்டலுக்காக சொல்லலமா, ஆனா ஒரு திட்டத்தை எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறீங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அது ஒரு திட்டம். இன்னொன்னு நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத இன்னொரு திட்டம். முன்னாடிலாம் பெற்றோர்கள் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம வேலைக்கு போயிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பையனை ஸ்கூலுக்கு அமிச்சமே, பொண்ணை ஸ்கூலுக்கு அமிச்சமே, வெறும் வயிற்றுல போயிருப்பானே, சாப்பிட்டானா, மயக்கத்துல இருப்பானா, படிச்சானா, தூங்கிட்டானா அப்படின்னு அந்த இருப்பாங்க. அந்த படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டத்துல சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கிளாஸ். இப்போ அனைத்து பெற்றோர்கள், அனைத்து மாணவர்கள் நம்முடைய தலைவரை வாழ்த்துறாங்க. பெற்றோர்கள் தைரியமா அனுப்புறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் என் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்கிறாரு, சாப்பாடு போட்டுட்டு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு படிப்பு அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதே மாதிரி புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குமா. பெண்கள் ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னைக்கு மகளிர் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கெல்லாம் வீட்டை விட்டே வெளில வர முடியாது. இன்னும் சொல்ல போனா மேலாடை போடுறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. இதையெல்லாம் எதிர்த்து உருவானதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். ஆனா நம்முடைய பெண்கள் படிக்கணும், ஸ்கூல் படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜுக்கும் வந்து படிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை தலைவர் அவர்கள் உருவாக்கினாங்க. இந்த திட்டம் என்னன்னா, நீங்க அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனீங்கன்னா, அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, நீங்க படிக்க போனீங்கன்னா ஒவ்வொரு மகளிர் அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பெண்கள், மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ பெண்கள் அதிகமா சேர ஆரம்பிச்சுட்டாங்க காலேஜ்ல, ஆண்களை விட அதிகமா பெண்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த முறை தலைவர் சட்டமன்றத்தை அறிவிச்சிட்டாரு, பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இனிமே தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண்களுக்கும் அரசு பள்ளியில படிச்சு வந்தாங்கன்னா, காலேஜ்ல சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு தலைவர் அறிவிச்சிட்டாரு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம். எதிர்கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க, இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சென்ற வருஷம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். இப்போ அந்த திட்டத்துல பயன்பெற்று இருக்கிறவங்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. எனக்கு வரல, உனக்கு வரல, உனக்கு வந்துருச்சு, எனக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், இப்ப நான் அந்த உறுதிமொழி கொடுக்கிறேன், இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக அனைத்து மகளிருக்கும், தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அது சரி செய்யப்பட்டு அத்தனை பேருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக சென்றடையும். இதெல்லாம் தலைவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் ஒண்ணு ஒன்னா செஞ்சுட்டு வர்றாரு. தலைவர் சொல்றத செய்வாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இந்த பக்கம் நாம சொன்ன வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள், சாதனைகளை நான் சொல்லிட்டேன். இப்போ இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் யாரு? அவர் பேர் மோடி கிடையாது. ஆஹ், கெட்ட வார்த்தை எல்லாம் திட்டக்கூடாது.
ஆ? ஆ. அதாவதுமா, பத்து வருஷம் மோடி இந்தியாவை, திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு. பத்து வருஷம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா. வந்து மசால் வடை, மோடி சுடுறது எல்லாமே வடை தான், அது வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாருமா. நேற்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசியிருக்கிறாரு. உதயநிதி திருப்பி கல்லை தூக்கிட்டாரு, கல்லை தூக்கிட்டாரு அப்படின்னு. கல்ல கல்லுங்க இதுதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நேத்து, உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ்ல வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தெரியுதாமா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், இவர் எதை இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உதயநிதி இது இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி? ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நான் நான் கலைஞருடைய பேரன். எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். என்னுடைய மாநில சுய எங்களுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன். எல்லா மாநில உரிமையும் மீட்டு மீட்டெடுக்கணுமா? இந்த ஒன்பது வருஷத்துல மொழி உரிமை, முக்கியமா மொழி உரிமைமா. அதாவது கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு, திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவருக்கு நான் இப்போ செல்லமா ஒரு பேர் வச்சிருக்கேன், மிஸ்டர் டுவெண்ட்டி எயிட் பைஸ், திரு இருபத்தெட்டு பைசா. அதுக்கு ஏன் காரணம் சொல்றேன். நாம இங்க இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றியத்திற்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறோம்ல, நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவர் நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தெட்டு பைசா. கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரியா ஆறரை லட்சம் கோடி ரூபா வரி கட்டியிருக்கோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. நான் கேட்கிறேன், சென்ற டிசம்பர் மாசம், இப்போ பத்து நாளா தேர்தல் வருதுன்னு இங்கேயே சுத்தி சுத்தி வராரு. அவர் இங்கே தங்கியே இருந்தாலும் ஒரு தொகுதி கூட முடியாது. நான் சவால் வர்றேன். இன்னும் சொல்ல சொல்லட்டுமா? அவரு ராமநாதபுரம் தொகுதியில் தான் நிக்க போறதா சொன்னாரு. புரளிலாம் கிளப்பி விட்டாங்க. அதனாலதான் நான் முத முதல் ராமநாதபுரத்துல என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன். நான் சொன்னேன், நீ வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. மிக்ஜாம் புயல் வந்ததுமா, டிசம்பர் மா மிக்ஜாம் புயல் வந்தது, உங்களுக்கு தெரியும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, எல்லா எல்லா மாவட்டங்களையும் மிகப்பெரிய கிட்டத்தட்ட முப்பது தொகை. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அடிப்படையில பிரதமர் கிட்டையும் ஒன்றிய நிதியமைச்சர் கிட்டையும் பணம் கேட்டார். எங்களுடைய வரி பணத்தை கொடுங்க, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கு, கொடுங்க, நாங்க எங்க மக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டாரு. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கலமா. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. உடனே அந்த அம்மா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன தெரியுமா சொன்னாங்க? பயங்கர திமிரு, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன பணம் கொடுக்கிற மிஷினா, ஏடிஎம் மிஷினான்னு கேட்டாங்க. நான் உடனே என்ன சொன்னேன், அம்மா நீங்க ஒன்றும் ஏடிஎம் மிஷின்லாம் கிடையாது, நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன். இது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு பதிலே இல்லை. அந்த அம்மா பிரஸ் மீட்டை வச்சு பெரிய எனக்கு பெரிய பாடம் எடுத்தாங்க, உதயநிதி மரியாதையா பேச கத்துக்கோ அப்படி இப்படின்னாங்க. நான் உடனே சொல்லிட்டேன், நான் நான் உடனே மரியாதை கொடுக்குறேன், நான் நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்றேன், நாங்க கேட்ட நிதியை நீங்க எப்பதான் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இது வரைக்கும் பதிலும் இல்லை, காசும் வரல. அதே மாதிரி இங்கே இன்னொருத்தர் இருக்கிறாரு, திரு பேரறிஞர் அண்ணா, அதான் காஞ்சிபுரத்துல நின்னு சொல்றேன், பேரறிஞர் அண்ணா இதெல்லாம் உணர்ந்துதான் அப்பவே சொன்னாரு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லைன்னு சொன்னாரு. இந்த வின்னர் வின்னர் படம் பார்த்துருக்கீங்களா? வின்னர் படத்துல ஒரு கேரக்டர் வரும், அதை நான் சொல்ல மாட்டேன். அதே கேரக்டர் தான் இவரு. தைரியமா வர்ற மாதிரி வருவாரு, பயந்து ஓடி போயிடுவாரு. எத்தனை முறைமா முதல்ல என்ன பண்ணாரு? முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து யா நம்ம எழுதி கொடுத்தது படிக்க வேண்டியது அவரோட வேலை. அவர் ஒரு ஒரு தபால்காரர், is just a postman, அவ்வளவுதான். நம்ம இங்க சொல்றதை போய் ஒன்றிய அரசு கிட்ட சொல்லணும், ஒன்றிய அரசு சொல்றதை நம்மகிட்ட வந்து சொல்லணும். என்ன தெரியுமா பண்ணாரு? தந்தை பெரியாரோட பேர், பேரறிஞர் அண்ணாவோட பேர், அண்ணல் அம்பேத்கரோட பேர், இவங்க பேர் டாக்டர் கலைஞருடைய பேர்லாம் தவிர்த்துட்டு அவர் பாட்டு பேசினார். நம்முடைய தலைவர் எந்திரிச்சு சட்டமன்றத்தை சொல்லிட்டாரு, திரு ஆளுநர் அவர்களே, நீங்க பேசுனது ஒண்ணுமே அவை குறிப்புல ஏறாது, நாங்க சொல்றதுதான் ஏறும்னு ஒண்ணு விடுவிடு விடுவிடுன்னு கோச்சிட்டு ஓடி போயிட்டாரு கைப்புள்ள. அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்னு என்ன பண்ணாரு, தமிழ்நாடுங்கிற பேரை மாத்தணும் அப்படின்னாரு. திடீர்னு ஒன்னா தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல, தமிழ்நாடுங்கிற பேரை மாத்துங்க அப்படின்னாரு. எல்லா தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே இல்ல இல்ல நான் மன்னிச்சிருங்க, நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்னாரு. இப்ப திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ் தாய் வாழ்த்து பாட தேவையில்ல, தேசிய கீதம் பாடினா போதும், தமிழ் தாய் வாழ்த்து பாட தேவை கிடையாது அப்படின்றாரு. திரு ஆளுநர் அவர்களே, எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம், ஆனா அதை விட முக்கியம் எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்து. நாங்க அந்த எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்துடைய உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய தாய்மொழியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ கடைசியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்முடைய அமைச்சர்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி அதிமுக முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் இடி, சிபிஐ, ஐடி ரைடுன்னு போட்டு மிரட்டி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி திமுக அமைச்சர்களையும் மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. நம்மெல்லாம் அதுக்கெல்லாம் பயப்படுவோமா? நான் பல முறை சொல்லிட்டேன், திரு மோடி அவர்களே, மோடிக்கும் பயப்பட மாட்டேன், இடிக்கும் பயப்பட மாட்டேன், நான் கலைஞர் பேரன், எதா இருந்தாலும் நான் வழக்க எதிராக இருந்தாலும் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு. பொய் வழக்குகளை போட்டு நம்முடைய அமைச்சர்கள் எல்லாம் கைது செஞ்சாங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பொய் வழக்கு போட்டு இது வரைக்கும் எட்டு மாசம் ஜெயில இருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது முறை பெயில் அப்ளை பண்ணியிருக்கிறோம். விரைவில் வெளில வந்துருவாரு, விரைவில் நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் மேல ஒரு ஒரு பொய் வழக்கு போட்டு கைது செஞ்சு அவரை தகுதி நீக்கம் பண்ணாங்க. ஆனா அவர் நம்முடைய தலைவர் அவர்களும் அவரும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று ஜெயிச்சு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவரை அமைச்சராக்கணும்னு முடிவு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் கண்டிக்குது, ஆளுநர் வந்து முடியாதுன்றாரு. உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநரை கண்டிக்குது. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு ஆளுநரை இந்த அளவுக்கு தரக்குறைவா பேசினதே கிடையாது. நீ என்ன ஆளுநர் வேலை பாக்குறியா இல்ல வேற ஏதாவது வேலை பாக்குறியானே சொல்லிட்டாரு.
நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? நேரா போய் அண்ணன் பொன்முடி அண்ணன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை ஏற்றுவிட்டு ஆளுநர்கிட்ட கை கொடுத்துட்டு நான் பிரச்சாரத்துக்கு தான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வாழ்த்து வாங்கிட்டு, தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, தயவு செய்து தயவு செய்து நம்முடைய ஆளுநர் அவர்களையும் அதே மாதிரி திரு நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர சொல்லுங்க, எங்களுடைய பிரச்சாரத்தை பாதி அவங்களே முடிச்சிடுறாங்க அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அதே மாதிரிமா ஒன்பது வருஷ பாஜகவுடைய பத்து வருஷ பாஜகவுடைய ஊழல், அவங்க சொல்லுவாங்க ஊழலற்ற ஆட்சி அப்படின்னு. அப்படி கிடையாது. சிஏஜின்னு ஒன்று இருக்குமா, Controller Audit General of India. அவங்களுடைய வேலையே தணிக்கை குழு.
ஓகே,
ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவுகளை தணிக்கை செய்கின்றது. இவ்வளவு செலவு கணக்கு காட்டுறீங்களே, இவ்வளவு வேலை நடந்திருக்கா அப்படின்னு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க.
நான் ப்ரொடியூஸ் பண்ற படம் எல்லாமே கேட்ட ஒரு ஆறு. Thanks to the art director.
அந்த அறிக்கையில இந்த முறை பாத்தீங்கன்னா ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு இல்லை.
பசங்களை வாங்க, மேல வாங்க. விவேக்,
ஏழரை லட்சம் கோடி ரூபாய் காசு எங்க போச்சுன்னே தெரியல.
பசங்களை வாங்க, மேல வாங்க.
ஒரு கிலோமீட்டர் ரோடு, துவாரகா சாலை அப்படின்னு ஒரு திட்டம், ஒரு kilometre road போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு செலவு செஞ்சிருக்காங்க.
Audio partner Think Music, Satellite Vijay T V, O T T Hotstar. அனைத்து இயக்குநர்களும் மேடையில் அனைத்தையும் வெளியிட படக்குழு பெற்றுக் கொள்கின்றனர்.
ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம்.
அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், மருத்துவ காப்பீடு.
ஏப்ரல் நாலு நம்மளுடைய படம் கல்வன் வந்து உலகம் ஃபுல்லாக வெளியாகுது.
இதுல எண்பத்தி எட்டாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்து போன எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து மருத்துவ காப்பீடு திட்டம் பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ இயக்க thank you so much. அதை தாண்டி வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
இப்படி பல லட்சம் கோடியில ஊழல்.
ரொம்ப ரொம்ப நன்றி. வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த பத்து வருஷ பிஜேபி ஆட்சியில, பாஜக ஆட்சியில வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான், ஒரே குடும்பம் தான்.
Thank you so much. நீங்கள் எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா நம்ம வந்து நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம்.
அது யாரு? திரு மோடியுடைய, திரு இருபத்தெட்டு பைசாவுடைய மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி.
லைட்டா ஓகே.
எட்டே வருஷத்துல உலக பணக்காரர் பட்டியல்ல இரண்டாவது இடம் இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையும் தூக்கி திரு அதானி கையில கொடுத்துட்டாரு. அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி போர்ட், அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்ததுதான் இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய ஒரே சாதனை.
படத்தை பற்றி பேசுவதற்காக நீங்கள் எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா நம்ம வந்து நிகழ்ச்சி.
இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க அண்ணன் செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு சவால் சவால் இருக்குல்ல, எவ்வளவு மறுபடியும் வந்து கேட்பேன்.
யாரும் ஒன்றும் சும்மா நீங்கள் உட்காருங்க.
நான் ஒன்னும் தேர்தலுக்கு தேர்தல் வர்ற ஆள் கிடையாது, அடிக்கடி வந்து உங்களை பார்க்கிற ஆளு. எனவே மறந்துடாதீங்க. நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்ககிட்ட பிரச்சாரத்தை சொல்லியிருக்கேன், தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கிறேன், நம்முடைய சாதனைகளை சொல்லியிருக்கிறேன், ஒன்றிய பாஜக அரசை என் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்க நான் போனதுக்கு அப்புறம் அடுத்து தலைவர் வருவாரு. நான் சும்மா ட்ரெ நான் சும்மா ட்ரெய்லர் தான்.
இந்த படம் படம் ரிலீஸ் ஆகும்ல, படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர் விடுவாங்கல்ல, அது மாதிரி நான் வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பின்னாடி வந்துட்டு இருக்கு. அதுதான் நம்முடைய தலைவர் அவர்கள். இன்னும் ஒரு ஒரு வாரத்துல தலைவர் வருவாரு, உங்க அத்தனை பேரையும் சந்திப்பாரு. ஐபிஎல்
பாலா, விஜய் டிவியில் என் கூட சேர்ந்து நிறைய அனிமல் கூட ட்ராவல் பண்ணியிருப்பேன். இது மேடைக்கு வந்தீங்கன்னா நம்மளுடைய படம்
அதாவது இப்ப ஐபிஎல் மேட்ச்லாம் அதுல நிறைய உங்களுக்கு தெரியும்.
ஏப்ரல் நாலு.
இந்த டீம் எல்லாம் வந்து எல்லாருமே இந்தியாவுக்கு தான் ஆடுவாங்க, எல்லாருமே இந்தியா டீமுக்கு தான் ஆடுவாங்க. ஆனால் அந்த ஐபிஎல் மேட்சுக்கு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் ஏ ஏலத்தில் எடுப்பாங்க. ஏலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பத்து லட்சம் இல்லை பதினஞ்சு லட்சம் இல்லை இருபது லட்சம் அப்படின்னு தான் எடுப்பாங்க. ஐபிஎல்லும் அதிமுகவும் ஒன்று. ஐபிஎல்ல பார்த்துட்டீங்கன்னா நிறைய அணிகள் இருக்கும். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, மும்பை அணி, ராஜஸ்தான் அணி, இப்படி நிறைய அணிகள் இருக்குல்ல. அதே மாதிரி தான் அதிமுகவிலையும் ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, மோடி அணி, அமித்ஷா அணி, ஜே ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, எல்லாம் காசுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கடைசியா ஒன்னே ஒன்று உங்ககிட்ட கேட்கறது, தலைவர் உங்ககிட்ட வந்து அடுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்வார். ஆனா இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சு, பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல். அடுத்த இருபத்தி நாலு நாள், இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த அஞ்சு வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு நீங்க போய் மக்களை போய் நேரடியா சந்திச்சு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஏன் அண்ணன் செல்வம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணுங்கிற அந்த தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க தான் மேற்கொள்ளணும். பண்ணுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை கரெக்டா? தேர்தல் ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி. ஜூன் மூணாம் தேதி என்ன? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஒண்ணுல அடியெடுத்து வைக்கிறார். நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன? இதை விட டாக்டர் கலைஞருக்கு மிகப்பெரிய பரிசை நம்ம கொடுத்துட முடியுமா? முப்பத்து போன முறை போன முறை முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தெட்டு ஜெயிச்சோம். இந்த முறை அந்த சாதனையை முறியடிச்சு கண்டிப்பா நாற்பது, அதான் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நாம யாரை முடிவெடுக்கிறோமோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை விரும்புறீங்களோ, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் களத்துல இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன்.
தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். அண்ணன் செல்வம் அவர்களை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க, உங்களுடைய குரலாக அவர் இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.